வணக்கம். ஒருத்தரை பார்த்த உடனேயே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுதுன்னு உங்களால கணிக்க முடியுமா? கேட்கவே கொஞ்சம் சினிமா மாதிரி இருக்குல்ல.
ஆமா, ஆனா இது நிஜமாவே நடந்திருக்கு. ஒரு பாராமெடிக் தன் மாமனார பார்த்த உடனே இத கணிச்சிருக்காங்க.
ஆச்சரியம் என்னன்னா அவங்களுக்கே அது எப்படின்னு தெரியல இல்லையா?
அதுதான் விஷயமே. இது வந்து நம்ம மூளையோட ஒரு இன்கிரெடிபிள் பவர். அது ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி. உங்களை சுத்தி இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கியூஸ்ன்னு சொல்றோம்ல, அத உங்களுக்கே தெரியாம அதை உள்வாங்கி அடுத்து என்ன நடக்கும்னு கணிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஓ, நம்மளோட ஒவ்வொரு பழக்கத்துக்கும் இதுதான் அடித்தளமா?
எக்ஸாக்ட்லி, இதுதான் அஸ்திவாரம்.
சரி, நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துகிட்ட ஜேம்ஸ் கிளியரோட புத்தகத்தை வச்சுதான் இன்னைக்கு நாம இத பத்தி ரொம்ப ஆழமா அலச போறோம். பழக்கங்களை மாத்துறதுக்கான முதல் படி, அந்த மிக முக்கியமான முதல் படி என்ன? வாங்க, இந்த ஆழமான அலசலை தொடங்கலாம்.
நம்ம நோக்கம் ரொம்ப சிம்பிள். நல்ல பழக்கங்களை தூண்டுற கியூஸை எப்படி நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வர்றது, அதே சமயம் கெட்ட பழக்கங்களுக்கு வழிவகுக்கிற அந்த கியூஸ எப்படி நம்ம பார்வையிலிருந்து மறைக்கிறது, இத பத்தி தான் பார்க்க போறோம்.
சூப்பர். சரி, முதல்ல அந்த பாராமெடிக் கதைக்கே வருவோமே. ஒரு குடும்ப விழாவுக்கு போயிருக்காங்க.
ஆமா, அங்க அவங்க மாமனார பார்த்த உடனேயே மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு தப்பா பட்டிருக்கு. ஒரு மாதிரி ஒரு அலாரம் அடிச்ச மாதிரி.
ஆனா அவரும் நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லியிருக்கார்.
சொல்லிருக்காரு. ஆனா இவங்க விடல. இல்ல, நாம ஹாஸ்பிட்டல் போகணும்னு வற்புறுத்தி கூட்டிட்டு போயிருக்காங்க.
அங்க போனதுக்கு அப்புறம் தான் அந்த அதிர்ச்சியான விஷயம் தெரிய வந்திருக்கு.
ஆமா, இதயத்துக்கு போற ஒரு முக்கியமான ரத்த குழாயில அடைப்பு. சரியான நேரத்துல போனதால ஒரு பெரிய ஆபத்துல இருந்து அவரை காப்பாத்திட்டாங்க.
அப்போ அந்த உள்ளுணர்வு, அந்த கட் ஃபீலிங், அது எங்கிருந்து வந்துச்சு?
அது உள்ளுணர்வு மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்கு பின்னாடி பல வருஷ அனுபவம் இருக்கு. அதாவது மாரடைப்பு வர்ற நோயாளிகளோட முகத்துல ரத்த ஓட்டம் எப்படி மாறும்னு ஒரு சின்ன விஷயம், அது அவங்க மூள ஆழ் மனசுல பதிவு செஞ்சு வச்சிருந்தது.
ஓ, அப்ப அவங்க மாமனாரை பார்த்ததும் அவங்க மூளை தானாகவே அந்த பழைய பதிவுகளோட ஒப்பிட்டு பார்த்து ஒரு வார்னிங் சிக்னல் கொடுத்துருக்கு.
கரெக்ட். இது அவங்க கான்ஷியஸா செய்யல, அது தானா நடந்தது.
இது ராணுவ ஆய்வாளர்கள் ரேடார் ஸ்கிரீன்ல வர்ற ஒரு புள்ளிய பார்த்தே அது எதிரி ஏவுகணையா இல்ல நம்ம விமானான்னு சொல்ற மாதிரி தானே?
அதேதான். ஆயிரக்கணக்கான தடவை பார்த்த பிறகு அவங்க மூளை அந்த சின்ன வித்தியாசத்தை கூட தானாகவே அடையாளம் கண்டுக்க பழகிடும். நம்ம பழக்கங்களும் ம், இப்படிதான் அது ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. அதனாலதான் அது ரொம்ப யூஸ்ஃபுல். ஆனா
ஆனா சில சமயம் அதுவே ஆபத்தாவும் முடியலாம்.
ஆமா, அந்த கிஃப்ட் கார்டு வெட்டுற கடை ஊழியர் கதை ஞாபகம் இருக்கா?
தொடர்ந்து கிஃப்ட் கார்டை ரெண்டா வெட்டி பழகியதால ஒரு நாள் கஸ்டமர் கொடுத்த கிரெடிட் கார்டையே யோசிக்காம ரெண்டா வெட்டிட்டாங்க.
சரியான உதாரணம். நம்ம என்ன செய்யறோம்னு உணராமலேயே பழைய பழக்கங்களுக்குள்ள விழுந்துடுறோம்.
இதுதான் பழக்கங்களை மாத்துறதுல இருக்கிற மிகப்பெரிய சவால்.
உளவியலாளர் கார்ல் யுங் சொன்ன மாதிரி, உங்க ஆழ் மனசுல இருக்கிறத நீங்க உணர்ற வரைக்கும் அது உங்க வாழ்க்கையை இயக்கும், நீங்க அதை விதின்னு சொல்லுவீங்க.
மிகச் சரியா சொன்னீங்க.
அப்போ நமக்கு தெரியாமலே செய்யற ஒரு பழக்கத்தை எப்படி மாத்துறது? அதுதான் இங்க மில்லியன் டாலர் கேள்வி.
இதுக்கு ஜப்பான் ரயில்வேல ஒரு சூப்பரான டெக்னிக் பயன்படுத்துறாங்க. அதுக்கு பேரு பாயிண்டிங் அண்ட் காலிங், அதாவது சுட்டிக்காட்டி சொல்லுதல்.
சுட்டி காட்டி சொல்லுதலா? அப்படின்னா?
ரயில் ஓட்டுநர்கள் ஒவ்வொரு சிக்னலையும் வேகமானிகளையும் கை நீட்டி சுட்டிக்காட்டி, சிக்னல் பச்சை, வேகம் நூறு கிலோமீட்டர்னு உரக்கச் சொல்வாங்க.
ஒரு நிமிஷம், இது கேட்க கொஞ்சம் ம், குழந்தைத்தனமா இல்லையா? தனக்குத்தானே பேசிக்கிற மாதிரி. இது நிஜமாவே வேலை செய்யுமா?
நல்ல கேள்வி. ஆரம்பத்துல இது முட்டாள்தனமா தோணலாம். ஆனா ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, இந்த முறை தவறுகளை எண்பத்தஞ்சு சதவீதம் வரையும் விபத்துக்களை முப்பது சதவீதம் வரையும் குறைக்குதாம்.
அடேங்கப்பா, எண்பத்தஞ்சு சதவிகிதமா? அது எப்படி?
காரணம், அது உங்க ஆழ் மனசுல தானா நடக்கிற ஒரு செயலை உங்க முழு கவனத்துக்கு கொண்டு வருது. ஒரு விஷயத்த வாய் விட்டு சொல்றப்போ நீங்க அதை கவனிக்காம இருக்கவே முடியாது.
ஓ, அப்ப நம்ம கெட்ட பழக்கங்களுக்கும் இதை பயன்படுத்தலாம் இல்லையா? நான் அடுத்த தடவை ஒரு குக்கியை எடுக்கும்போது, நான் இப்போ அந்த குக்கியை சாப்பிட போறேன், ஆனா இது எனக்கு தேவையில்லைன்னு உரக்க சொல்லணுமா?
நிச்சயமா. அப்படி சொல்றப்போ அந்த ஆட்டோமேட்டிக் ஆக்ஷனுக்கு ஒரு பிரேக் போடுறீங்க. நீங்க என்ன செய்றீங்கன்னு உங்களுக்கு முழுசா புரியுது. அந்த விழிப்புணர்வே பல சமயம் அந்த பழக்கத்தை தவிர்க்க போதுமானதா இருக்கும். இதுதான் முதல் படி.
அருமை. நம்ம பழக்கங்களை நாமளே கவனிக்கிறது. இதுக்கு வேற ஏதாவது டூல் இருக்கா?
இருக்கு. அத ஹேபிட் ஸ்கோர் கார்டு, அதாவது பழக்கங்கள் மதிப்பெண் அட்டைன்னு சொல்லலாம்.
அது எப்படி வேலை செய்யும்?
ஒரு நாள்ல நீங்க செய்யற எல்லாத்தையும், காலையில எழுந்திருச்சதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் வரிசையா எழுதுங்க. காஃபி குடிக்கிறது, ஃபோன் பாக்குறது, டிவி பாக்குறதுன்னு சின்ன சின்ன விஷயம் கூட விடாம.
சரி, எழுதிட்டேன். அப்புறம்?
அப்புறம் ஒவ்வொரு பழக்கத்துக்கும் பக்கத்துல அது நல்லதுன்னா ஒரு பிளஸ், கெட்டதுன்னா ஒரு மைனஸ், நடுநிலையானதுன்னா ஒரு ஈக்குவல் போடுங்க.
இதுல நம்மள நாமே ஜட்ஜ் பண்ற மாதிரி இருக்குமே. அச்சச்சோ, நான் இவ்ளோ கெட்ட பழக்கங்கள் பண்றேனான்னு ஒரு மாதிரி கில்ட் வராதா?
அதுதான் இதுல இருக்கிற நுணுக்கம். இதோட நோக்கம் உங்களை குறை கூறுவதில்ல, வெறுமனே என்ன நடக்குதுன்னு கவனிக்கிறது மட்டும்தான். உண்மையில நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம்னு எதுவும் கிடையாது.
அப்படியா?
ஆமா, பயனுள்ள பழக்கங்கள் மட்டும்தான் இருக்கு. ஒரு பழக்கம் நீண்ட காலத்துல உங்களுக்கு உதவுமா இல்லையாங்கிறது தான் கேள்வி.
புரியுது. சிகரெட் பிடிக்கிறது அந்த நேரத்துல மன அழுத்தத்தை குறைக்கலாம். அந்த விதத்துல அது பயன்படுது. ஆனா லாங் டேர்ம்ல அது நம்ம ஆரோக்கியத்தை கெடுக்குது.
மிகச் சரி. அதனால உங்க ஸ்கோர் கார்டை பார்க்கும்போது ஒவ்வொரு பழக்கத்துக்கிட்டையும் இப்படி கேட்டுக்கோங்க: இந்த பழக்கம் நான் ஆக விரும்பும் நபரா என்ன மாத்துமா? உங்க இலட்சியத்துக்கு இது உதவுதா இல்ல தடையா இருக்கா? இந்த சுய பரிசோதனை தான் மாற்றத்துக்கான ஆரம்பம்.
ஓகே, இப்போ எனக்கு என்னென்ன பழக்கங்கள் இருக்கு, அதுல எதெல்லாம் எனக்கு உதவலைன்னு ஒரு தெளிவு கிடைச்சிருச்சு. ஆனா இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகும் பல சமயம் நாம செயல்ல இறங்க தவறுறோமே, அதுக்கு என்ன காரணம்? இந்த அவேர்னஸ் மட்டும் போதுமா?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. நாம நம்ம கிட்ட மோட்டிவேஷன் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா நம்ம கிட்ட கிளாரிட்டி தான் இல்ல.
தெளிவா?
ஆமா. பிரிட்டன்ல நடந்த ஒரு எக்ஸசைஸ் ஸ்டடியா இருக்கலாம். அதுல கலந்துக்கிட்டவங்கள மூணு குழுவா பிரிச்சாங்க.
முதல் ரெண்டு குழுக்கள்ல ஒரு குழுவை சும்மா எக்ஸசைஸ் பண்ண சொன்னாங்க. இன்னொரு குழுவுக்கு அதோட நன்மைகள் பத்தி நிறைய ஊக்கமூட்டுற தகவல்களை கொடுத்தாங்க. சரிதானே?
ஆமா. ஆனா மூணாவது குழுவுக்கு மட்டும் ஒரு சின்ன வித்தியாசமான வேலை. அவங்க அடுத்த வாரம் நான் இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த இடத்தில் குறைந்தது இருபது நிமிடங்கள் தீவிர உடற்பயிற்சி செய்வேன் அப்படின்னு ஒரு வாக்கியத்தை நிரப்பணும்.
ஓ, ரொம்ப குறிப்பா பிளான் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆமா. உதாரணமா, அடுத்த வாரம் திங்கக்கிழமை மாலை ஆறு மணிக்கு என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பூங்காவுல இருபது நிமிஷம் நடப்பேன் அப்படின்னு எழுதணும்.
சரி, ரிசல்ட் எப்படி இருந்துச்சு?
ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. முதல் ரெண்டு குழுக்கள்ல வெறும் முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தி எட்டு சதவீதம் பேரு தான் உடற்பயிற்சி செஞ்சாங்க. ஆனா
ஆனா அந்த மூணாவது குழுவுல
அந்த மூணாவது குழுவுல ஒரு தெளிவான திட்டத்தை எழுதினவங்கள்ல தொண்ணூத்தி ஒரு சதவிகிதம் பேர் உடற்பயிற்சி செஞ்சாங்க.
என்னது, தொண்ணூற்றி ஒரு சதவீதமா? நம்பவே முடியல. அப்போ பிரச்சனை மோட்டிவேஷன்ல இல்ல, பிளானிங்ல தான் இருக்கு.
இதத்தான் ஆராய்ச்சியாளர்கள் இம்ப்ளிமெண்டேஷன் இன்டென்ஷன்ஸ்னு சொல்றாங்க. அதோட ஃபார்முலா ரொம்ப சிம்பிள். நான் இந்த செயலை இந்த நேரத்தில் இந்த இடத்தில் செய்வேன். நேரமும் இடமும் தான் ஒரு பழக்கத்தை தூண்டுறதுக்கான மிக பொதுவான கியூஸ்.
சரி, புதுசா ஒரு பழக்கத்தை ஆரம்பிக்க இது உதவும். ஆனா எனக்கு ஏற்கனவே ஒரு மார்னிங் ருட்டீன் இருக்கு. அதுல இந்த புதிய பழக்கத்தை எப்படி சேர்க்கறது?
அருமையான கேள்வி. இதுக்குத்தான் ஹேபிட் ஸ்டாக்கிங், அதாவது பழக்கங்களை ஒன்றிணைத்தல் என்ற உத்தி உதவுது.
ஹேபிட் ஸ்டாக்கிங், அது என்னது?
இத விளக்க ஒரு சின்ன கதை இருக்கு. பதினெட்டாம் நூற்றாண்டுல டென்னிஸ் டிடிரோட்னு ஒரு பிரெஞ்சு தத்துவ ஞானி இருந்தார். ரொம்ப ஏழ்மையில இருந்த அவருக்கு ரஷ்யாவின் பேரரசி ஒரு பெரிய தொகையை கொடுத்து உதவினாங்க.
திடீர் பணக்காரனானதுக்கு அப்புறம் என்ன செஞ்சார்?
முதல்ல தனக்கு ஒரு அழகான விலை உயர்ந்த சிவப்பு அங்கி வாங்கினார். ஆனா அந்த அங்கி வீட்டுக்கு வந்த பிறகுதான் பிரச்சனையே ஆரம்பிச்சது.
எப்படி?
அந்த புது அங்கியோட ஒப்பிடும்போது வீட்ல இருந்த மத்த பொருட்கள் எல்லாம் ரொம்ப பழையதாவும் மட்டமாவும் தெரிஞ்சது. உடனே பழைய தரை விரிப்ப மாத்தினார், நாற்காலிகளை மாத்தினார், கடைசியில வீடு முழுசே மாத்திட்டார்.
ஓ, இதுக்கு டிடரோட் விளைவுன்னு பேரு தானே? ஒரு செயல் அடுத்தடுத்த செயல்களுக்கு ஒரு சங்கிலி தொடர் மாதிரி வழிவகுக்குது.
கரெக்ட். நாம இந்த விளைவை நல்ல பழக்கங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம். அதோட ஃபார்முலா, தற்போதைய பழக்கத்திற்கு பிறகு நான் புதிய பழக்கத்தை செய்வேன்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
நான் காலையில காஃபி போட்ட பிறகு ஒரு நிமிஷம் தியானம் செய்வேன். இல்லனா நான் ஷூவை கழட்டி வச்ச உடனே உடற்பயிற்சி உடைய மாட்டிக்குவேன்.
சூப்பர்.
ஏற்கனவே நம்ம மூளையில ஆழமா பதிஞ்ச ஒரு பழக்கத்தோட ஒரு புதிய பழக்கத்தை இணைச்சிடுறோம். அப்போ அந்த பழைய பழக்கமே புதிய பழக்கத்துக்கான ஒரு ரிமைண்டரா மாறிடுது.
சரியா சொன்னீங்க. உங்க தற்போதைய பழக்கங்கள் ஏற்கனவே உங்க மூளையில ஒரு சூப்பர் ஹைவே மாதிரி பதிஞ்சிருக்கு. அந்த ஹைவேய புதிய பழக்கங்களுக்கு ஒரு என்ட்ரன்ஸா பயன்படுத்துறது ரொம்ப புத்திசாலித்தனமான உத்தி.
நாம இதுவரைக்கும் நம்ம மனசுக்குள்ள நடக்கிற விஷயங்களை பத்தி பேசணும். ஆனா நம்மளை சுத்தி இருக்கிற சூழல், அதாவது நம்ம என்வாயர்மெண்ட், அது நம்ம பழக்கங்களை இந்த அளவுக்கு பாதிக்குது.
அதுதான் இதுலயே ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி. நம்ம will power, நம்ம மன உறுதி எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான். ஆனா நம்ம சூழலோட சக்தி வந்து அளவிட முடியாதது.
அப்படியா?
ஒரு மருத்துவமனை கேன்டீன்ல நடந்த ஆய்வு பாருங்க. அங்க குளிர்சாதன பெட்டியில வெறும் குளிர்பானங்கள் மட்டும்தான் இருந்துச்சு. ஆராய்ச்சியாளர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த பெட்டிகள்ல தண்ணி பாட்டில்களையும் சேர்த்து வச்சாங்க. அதே காகாம கேன்டீன் முழுக்க சில இடங்கள்ல தண்ணி பாட்டில்கள் வச்ச கூடைகளையும் வச்சாங்க.
அவங்க யார்கிட்டயும் தண்ணி குடிங்கன்னு சொல்லலையா?
ஒரு வார்த்தை கூட பேசல, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கூட இல்ல. ஆனா அடுத்த மூணு மாசத்துல குளிர்பான விற்பனை பதினோரு சதவீதம் குறைஞ்சு தண்ணீர் விற்பனை இருபத்தஞ்சு சதவீதம் அதிகரிச்சது.
அப்போ நீங்க சொல்றது என்னன்னா, அவங்க மக்களுக்கு தெரியாமலேயே அவங்கள ஒரு ஹெல்தி சாய்ஸ் எடுக்க வச்சிருக்காங்க. இதை நம்பவே முடியலையே.
அதுதான் உண்மை. சூழல் தான் மனித நடத்தையை வடிவமைக்கிற கண்ணுக்கு தெரியாத கை. உளவியலாளர் கர்ட் லெவன் சொன்ன மாதிரி B is equal to F of P. நடத்தை பிஹேவியர் என்பது ஒரு நபரின் பர்சன் மற்றும் அவரது சூழலின் என்வாயன்மெண்டின் செயல்பாடு.
புரியுது. சூப்பர் மார்க்கெட்ல நம்ம கண்ணு மட்டத்துல வைக்கிற பொருட்கள் அதிகமா விற்பனை ஆகிறதும் இதனால தானே?
அதேதான். நாம எதை செய்யறோங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி எது எளிதாகவும் வெளிப்படையாகவும் இருக்கோ அதுதான் சார்ந்திருக்கு.
இது உண்மைதான். நான் தினமும் காலையில தண்ணி குடிக்கணும்னு நினைப்பேன், ஆனா மறந்துடுவேன். எப்போ நான் என் படுக்கை பக்கத்துல ஒரு பாட்டில தண்ணி வச்சுட்டு படுக்கிறனோ, அடுத்த நாள் காலையில எழுந்ததும் மொத வேலையும் அதை குடிச்சிடுறேன்.
நீங்களே சொல்லிட்டீங்க. நம்ம புலன்கள்லயே பார்வை தான் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால நீங்க பாக்குற விஷயத்துல ஒரு சின்ன மாற்றம் செஞ்சா கூட நீங்க செய்யற விஷயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
அப்போ நல்ல பழக்கங்களுக்கான தூண்டுதல்களை நம்ம கண்ணுல படுற மாதிரி வைக்கணும்.
ஆமா, நீங்க கிட்டார் வாசிக்க பழகணுமா? அத பெட்டிக்குள்ள வைக்காம வீட்ல நீங்க அடிக்கடி பாக்குற இடத்துல வைங்க. பழங்கள் சாப்பிடணுமா? அத ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒளிச்சு வைக்காம டைனிங் டேபிள் மேல ஒரு கிண்ணத்துல வைங்க.
சூழல்னா வெறும் பொருட்கள் மட்டும்தானா, இல்ல இடங்களுக்கு இது பொருந்துமா?
நிச்சயமா பொருந்தும். ஒரு இடம் ஒரு பயன்பாடுங்கிற கொள்கை ரொம்ப முக்கியம். படுக்கையறை தூங்குறதுக்கு, சமையலறை சமைக்கிறதுக்கு, ஸ்டடி ரூம் படிக்கிறதுக்குன்னு பிரிச்சு வைக்கணும்.
ஆனா நாம என்ன செய்யறோம்? படுக்கையிலேயே சாப்பிடுறோம், வேலை செய்யறோம், படம் பார்க்கறோம். அப்படி செய்யறப்போ நம்ம மூளை குழம்பிடுது.
ஆமா, படுக்கைக்கு போனா என்ன செய்யணும்னு அதுக்கு ஒரு தெளிவான சிக்னல் கிடைக்கிறதில்ல. அதனாலதான் ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்க ஒரு புது இடத்துக்கு போறது ரொம்ப உதவியா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா அங்க பழைய பழக்கங்களை தூண்டுற கியூஸ் இருக்காது.
எக்ஸாக்ட்லி. நீங்க உங்க உலகின் நுகர்வோரா மட்டும் இல்லாம அதன் வடிவமைப்பாளரா மாறணும்.
இதுவரைக்கும் நாம பேசினதை கேட்டா சுய கட்டுப்பாடு, மன உறுதி, will power இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு தோணுது. நான் எப்பவும் தீய பழக்கங்கள் மன உறுதி குறைவோட அடையாளம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அது ஒரு பொதுவான தப்பான நம்பிக்கை. அதை உடைக்கிறதுக்கு வியட்நாம் போர்ல நடந்த ஒரு கதை இருக்கு. அங்க இருந்த அமெரிக்க வீரர்கள்ல கிட்டத்தட்ட இருபது சதவீதம் பேர் ஹெரோயின் போதைக்கு அடிமையா இருந்தாங்க.
இது அமெரிக்காவுல ஒரு பெரிய பீதியை கிளப்பியிருக்கும் இல்லையா?
ஆமா, போதைக்கு அடிமையான ஆயிரக்கணக்கான வீரர்கள் நாடு திரும்பினா என்ன ஆகும்னு அரசாங்கம் பயந்துச்சு. ஆனா ஒரு நம்ப முடியாத விஷயம் நடந்தது.
என்னது?
நாடு திரும்பின வீரர்கள்ல பத்துல ஒன்பது பேரு, அதாவது தொண்ணூறு சதவீதம் பேர் அந்த பழக்கத்தை ஒரே ராத்திரில விட்டுட்டாங்க.
எப்படி? எந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கும் போகாமையா? இது எப்படி சாத்தியம்?
அதுதான் சூழலோட சக்தி. வியட்நாம்ல அவங்கள சுத்தி போதைப் பொருளை தூண்டுன அத்தனை கியூஸும் இருந்துச்சு. போரோட ஸ்ட்ரெஸ், சக வீரர்களோட பழக்கம், அது ரொம்ப சுலபமா கிடைச்சது. ஆனா அமெரிக்காவுக்கு திரும்பி வந்ததும் அந்த தூண்டுதல்கள் எதுவுமே இல்ல.
சூழல் மாறினதும் பழக்கமும் மாறிடுச்சு.
ஆமா, இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டியது என்னன்னா, அதிக சுய கட்டுப்பாடு உள்ளவங்கன்னு நாம நினைக்கிறவங்க அவங்க மன உறுதியால சோதனைகளை எதிர்த்து போராடுறவங்க இல்ல.
அப்போ அவங்க யாரு?
அவங்க சோதனையான சூழ்நிலைகளை தவிர்க்கிற மாதிரி தங்களோட வாழ்க்கைய புத்திசாலித்தனமா வடிவமைச்சுக்கிறவங்க. சுயக்கட்டுப்பாட்டோட ரகசியமே குறைவான சுயக்கட்டுப்பாட்டை பயன்படுத்துறது தான்.
சூப்பர். தூண்டுதலை எதிர்த்து போராடுறதை விட அதை தவிர்க்கிறது தான் புத்திசாலித்தனம். இங்கதான் நாம பார்த்த முதல் விதியோட தலைகீழ் விதி வருது. அத கண்ணுக்கு தெரியாததாக ஆக்குங்கள்.
ஆமா, ஒரு கெட்ட பழக்கத்தை ஒழிக்க சிறந்த வழி அதை தூண்டுற கியூஸ உங்க சூழல்ல இருந்து நீக்கிறது தான். வேலை செய்யும்போது போன் கவனத்தை சிதறடிக்குதா, அதை இன்னொரு அறையில வைங்க.
அதிகமா டிவி பாக்குறீங்களா? படுக்கை அறையில இருந்து டிவியை வெளியே எடுங்க. அதிகமா நொறுக்கு தீனி சாப்பிடுறீங்களா? அதை உங்க கண்ணுல படாத இடத்துல வைங்க.
கரெக்ட். சுய கட்டுப்பாடுங்கிறது ஒரு ஷார்ட் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி. ஆனா உங்க சூழலை மேம்படுத்துறது தான் லாங் டேர்ம் சொல்யூஷன்.
அப்போ சுயக்கட்டுப்பாட்டோட உண்மையான ரகசியம் நமக்கு சுயக்கட்டுப்பாடே தேவைப்படாத ஒரு சூழலை உருவாக்குறது தான்.
நிச்சயமா, சூழலுக்கு எதிரா நாம தொடர்ந்து சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது.
சரி, நாம இன்னைக்கு பேசின விஷயங்களை ஒரு சின்ன தொகுப்பா பார்க்கலாம். நல்ல பழக்கங்களை உருவாக்க முதல் விதி, அதை வெளிப்படையாக்குங்கள்.
ஆமா, எப்போ எங்கேன்னு தெளிவா திட்டமிடுங்க. ஏற்கனவே இருக்கிற ஒரு பழக்கத்தோட புதிய பழக்கத்தை இணைங்க, அதாவது ஹேபிட் ஸ்டாக்கிங்.
உங்க சூழலை உங்களுக்கு சாதகமா மாத்தி நல்ல பழக்கங்களுக்கான தூண்டுதல்களை உங்க கண்ணு முன்னாடி வைங்க.
அதே போல ஒரு தீய பழக்கத்தை உடைக்க முதல் விதியோட தலைகீழ் விதிய பயன்படுத்துங்க. அத கண்ணுக்கு தெரியாததாக ஆக்குங்க. அந்த பழக்கத்தை தூண்டுற விஷயங்களை உங்க சூழல்ல இருந்து முழுமையா நீக்கிடுங்க.
இந்த ஆழமான அலசல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். போறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம்.
நாம ஒரு இடம் ஒரு பயன்பாடு பத்தி பேசணும் இல்லையா? ஆனா உங்க கையில இருக்கிற ஸ்மார்ட் போன் எல்லா பயன்பாட்டுக்குமான ஒரே இடமா இருக்கு. வேலை, பொழுதுபோக்கு, சோஷியல் மீடியா, டிஸ்ட்ராக்ஷன்னு எல்லாத்துக்கான கியூஸும் ஒரே இடத்துல குவிஞ்சிருக்கு.
ஆமா, இது ஒரு பெரிய பிரச்சனை தான்.
நாம இன்னைக்கு விவாதிச்ச விஷயங்களை வச்சு உங்க தொலைபேசிய பயன்படுத்துற சூழல்ல நீங்க என்ன ஒரு சின்ன மாற்றத்தை செய்யலாம்? அதன் மூலமா பயனுள்ள தூண்டுதல்களையும் கவனச்சிதறல் தூண்டுதல்களையும் தனித்தனியா பிரிக்க முடியும். இத பத்தி யோசிச்சு பாருங்க.